ரட்சிக்கப்பட்டு உண்மையா கடவுளை தேடுற எல்லாருக்கும் தோன்ற கேள்விதான், பணம் சம்பாதிக்கிறது பாவமா, அதை சேர்த்து வைக்கிறது பாவமா இப்படிங்கிற கேள்வி. இதோட விளக்கத்தை வேத வசனத்தோட அடிப்படையில பார்ப்போம். முதல்ல எந்த வசனம்லாம் பணத்தை பார்த்து நம்மளை பயப்பட வைக்குதுன்னு பார்ப்போம். மத்தேயு 6:24, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றொருவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றொருவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. அடுத்த வசனம் மார்க் 10:25, ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்றார். அடுத்த வசனம் 1 தீமோத்தேயு 6:10, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. இன்னும் நிறைய வசனங்கள் இதே மாதிரி இருக்கு. ஆனா இந்த வசனங்கள்லாம் நம்மளை பணம்னாலே தப்புன்னு நினைக்கிற அளவுக்கு யோசிக்க வைக்கிற வசனங்களா இருக்கும். இப்ப அதே நேரத்துல இன்னும் ஒரு சில வசனங்கள்ல பைபிள்ல இருந்தே பார்ப்போம். அப்ப உங்களுக்கு கொஞ்சம் வேற மாதிரி விளக்கம் கிடைக்கும். 1 தீமோத்தேயு 5:8, ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரிக்காமல் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவ்விசுவாசியிலும் கெட்டவனாய் இருப்பான். இந்த வசனம் உங்க குடும்பத்தையும் அதே நேரத்துல உங்களை சுத்தி உள்ள உறவுகளையும் கண்டிப்பா நீங்க நல்ல முறையில பாத்துக்கிடணும்னு சொல்லுது. அடுத்த வசனம் எபேசியர் 4:28, திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சலுள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினாலே நலமான வேலையை செய்து பிரயாசப்பட கடவன். இந்த வசனம் தப்பான வழியில வர பணத்தை நம்ம ஒரு நாளும் ஆசைப்படாம உழைச்சி சம்பாதிக்கணும்னு சொல்லுது. அடுத்த வசனம் 2 தெசலோனிக்கேயர் 3:10, ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று நாங்கள் உங்களிடத்தில் இருக்கும்போதே உங்களுக்கு கட்டளையிட்டோமே. இந்த வசனம் கண்டிப்பா நம்ம வேலை பார்க்கணும். அப்படி வேலை பார்க்க நம்மளுக்கு மனசு இல்லைன்னா நம்ம சாப்பிடவும் கூடாதுங்கிறத தெளிவா சொல்லுது. கிட்டத்தட்ட சோம்பேறியா வாழக்கூடாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துது. அதனால கண்டிப்பா வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வசனங்கள் உறுதிப்படுத்துது. அதே நேரத்துல புதிய ஏற்பாடுல சேமிப்பை பத்தி ஏதாவது வசனம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா 1 கொரிந்தியர் 16:2, நான் வந்திருக்கும் போது பணம் சேர்க்குதல் இராதபடிக்கு உங்களில் அவனவன் வாரத்தின் முதல் நாள் தோறும் தன் தன் வரவுக்கு தக்கதாக எதையாகிலும் தன்னிடத்தில் சேர்த்து வைக்க கடவன். இந்த வசனங்கள் பரிசுத்தவான்களுக்காக சேர்க்கப்படும் தர்ம பணத்தை பற்றி குறிப்பிடுகிறது. இதுல இருந்து சேமிப்பது ஒரு அறிவுங்கிறது நம்மளுக்கு வசனத்து மூலமா விளங்குது. ஏன்னா சேமிப்பு இல்லாட்டா கண்டிப்பா நம்மளால யாருக்குமே உதவ முடியாது. தன் தன் வரவுக்கு தக்கதாக சேமிப்பது நியாயம்தான்னு பைபிள் சொல்லுது. அடுத்த வசனம் 2 கொரிந்தியர் 12:14. இந்த வசனம் ஆவிக்குரிய முறையில இருந்தாலும் இதோட விளக்கம் பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் அல்ல, பிள்ளைகளுக்கு பெற்றோர்களே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். இது கிட்டத்தட்ட நீதிமொழிகள் 13:22 சொல்ற மாதிரி, நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான். இந்த வசனத்தை எனக்கு ஞாபகப்படுத்துது. நீங்க உங்க வருமானத்தை முழுமையா செலவு பண்ணாம அதுல ஒரு பகுதியை கண்டிப்பா உங்க குழந்தைகளோட எதிர்காலத்துக்கும் உங்க குடும்பத்தோட எதிர்காலத்துக்கும் சேமித்து வைக்கிறத வசனம் உறுதிப்படுத்துது. அப்ப ஒரு சில வசனங்கள் பணத்தை கடுமையா கண்டிக்கிற மாதிரியும், ஒரு சில வசனங்கள் வேலைக்கு போறது, பணம் சேர்க்கறது, குடும்பத்தை பாதுகாக்கிறது இதுக்கு ஏத்த மாதிரியும் ரெண்டு விதமாவும் பைபிள் சொல்லுதுன்னு உங்களுக்கு தோணுதுன்னா வசனம் அப்படி சொல்லல. நான் சொல்ற ரெண்டு வசனங்களை பாருங்க, உங்களுக்கு அப்போ இதோட முழு விளக்கம் புரியும். நீதிமொழிகள் 28:20, ஐஸ்வர்யவான் ஆவதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். இந்த வசனத்தோட அர்த்தத்தை நீங்க எப்படி எடுத்துக்கலாம்னா, பணத்துக்காக கடவுளை மறந்து அவரோட வழிகளை மீறி தப்பான வழியில பணம் சம்பாதிக்க ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பா ஆபத்து உறுதிங்கிறத இந்த வசனம் சொல்லுது. அதே மாதிரி நீதிமொழிகள் 21:20, வேண்டிய திரவியமும் எண்ணெயும் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு, மூடனோ அதை செலவழித்து போடுகிறான். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஞானம் உள்ளவன் வீட்டுல எப்போதுமே குறைந்த அளவு சேமிப்பாது எண்ணெயும் திரவியமும் இருக்கும், முட்டாள் தான் முழுமையா இருக்கிறதையெல்லாம் செலவு பண்ணுவாங்கிறத நமக்கு சொல்லுது. ஒட்டு மொத்தமா பைபிள்ல உள்ள எல்லா வசனங்களையும் கோர்த்து பார்க்கும்போது நமக்கு பணத்தை பத்தி புரியுற ஒரு சில விஷயங்கள், கண்டிப்பா நீங்க வேலைக்கு போய் நேர்மையான வழியில சம்பாதிக்கணும். பணத்தை தப்பான வழிகளில் செலவு பண்ணாம உங்க குடும்பத்துக்காகவும் ஏழைகளுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் உங்க வரவுக்கு தக்கதாக சேர்த்து வைக்கணும். இது எல்லாத்தையும் விட பணக்காரனா மாறணுங்கிற ஆசையோ வெறியோ உங்ககிட்ட இருக்கக்கூடாது. முக்கியமா கடவுளை விட பணத்து மேல அதிக நம்பிக்கை உங்களுக்கு இருக்கக்கூடாது. இப்படி நீங்க வாழ்றதை தான் பைபிள் நமக்கு போதிக்கிறது. எப்படி நீங்க பணத்து மேல நம்பிக்கை வைக்க கூடாதோ அதே மாதிரி பணத்தை பார்த்து பயப்படவும் கூடாது. நேர்மையான வழியில காசை சம்பாதிக்கிறதும் அதுல குடும்பத்துக்காகவும் ஏழைங்களுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் சேர்த்து வைக்கிறதும் தப்பு கிடையாது. உழைச்சி சம்பாதிக்கிற காசை இஷ்டத்துக்கு செலவு பண்ணக்கூடாது, சோம்பேறியா இருக்கக்கூடாது. அந்த ஆசீர்வாதத்தை ஏழைங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். பணத்தை பத்தி இதை தான் பைபிள் மொத்தமா நம்மளுக்கு போதிக்குது. இப்படி நீங்க உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் உலக வாழ்க்கையிலையும் பணத்தை தேவனுக்கு கீழே வச்சு வாழும்போது தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் பெருக செய்வார். ஆமேன்.